Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையல் நல்ல அட்டகாசமான சுவையில் ஒரு தக்காளி குருமா வந்து செய்ய போகிறோங்க. இந்த குருமா வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போ இந்த குருமா வந்து எப்படி செய்யுறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி குருமா தான் இப்போ பார்க்க போகிறோங்க. அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. இது கூடவே அஞ்சு முந்திரி பருப்பு, மூணு பாதாம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் கசகசா, இதையும் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது ரெண்டு தக்காளி வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கூடவே கால் மூடி அளவு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸ் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க, இருக்கட்டும். குருமா தாளித்து விடுறதுக்கு க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். கடுகு, சோம்பு, பட்டை எல்லாமே பொரிஞ்சிருச்சுங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்து ரெண்டு தக்காளி வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த டைமில் வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த தக்காளி மசாலா ஐட்டம் எல்லாமே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க.
மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த குருமா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. இது வந்து டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடியது. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்குங்க. இட்லி வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த சாம்பார் வச்சு கொடுத்தோன்னா இன்னும் ரெண்டு இட்லி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சாம்பார் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. மூடி போட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. நம்மளுக்கு தக்காளி குருமா வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருந்தா நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. இந்த இட்லி மாவு பார்த்தீங்க அப்படின்னா நான் வெள்ளைச்சோளத்தில் வந்து இட்லி மாவு ஆட்டி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த இட்லி வந்து ஊற்றிக்கலாம். நமக்கு இன்றைக்கி இந்த சோளத்தில் வந்து இட்லி எப்படி வருது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குதுங்க. நம்ம இட்லி தட்டு வச்சுக்கலாம். மூடி போட்டுடலாங்க. பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லாவே வெந்துடுச்சுங்க. எடுத்துக்கலாம். சோள மாவில் பாருங்கள் இட்லி நல்லா வந்திருக்கு. நான் வந்து வெள்ளைச்சோளத்தை ஊற வச்சு ஆட்டி இந்த மாதிரி செஞ்சேங்க. நல்லாவே வந்திருக்கு இட்லி. இப்போ எடுத்துக்கலாங்க. இட்லி வந்து தட்டில் எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ அப்படியே நம்ம சாம்பார் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த இட்லி வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு. குருமா வந்து வேறு லெவலுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.